வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மேங்கோ ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ மாம்பழம் சீசன் பாருங்களேன். அது பசங்களுக்கு நல்லா எல்லாம் வீட்டில் இருப்பாங்க லீவில். இந்த மாதிரி இப்போ மாம்பழம் வாங்கி ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையெல்லாம் வாங்குறதோட இந்தமாரி வீட்டிலே நம்ம கடை டேஸ்ட்டுக்கு செய்து கொடுக்கலாம் ஜூஸ். இப்போ இந்த ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் 2 மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய மாம்பழமாக 2 மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாம்பழம் நல்லா பழுத்து இருக்குதுங்க. இந்த பழம் நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குது மாம்பழம் நல்லா. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கட் பண்ணிக்கலாம். நம்ம இதோட பல்ப்பு ஒண்டி தான் வேணும் நமக்கு, அதனால் அதோட பல்ப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு அதோட பல்ப்பு ஒண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்குங்க பல்ப்பெல்லாம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டா சும்மா கொஞ்சம் வந்து மேலே டெக்கரேஷனுக்கோசரம் கொஞ்சம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பால் வந்து நான் நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்துக்கலாம். பாலை கொஞ்சம் சில்லுன்னு எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ பால் நான் ஒரு டம்ளர் அளவு தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றிக்குங்க. நீங்கள் வந்து அந்த ஜூஸ் குடிக்கிற அளவுக்கு வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பால் ஊற்றிக்கிங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அளவு ஊற்றிருக்கேன். இப்போ வந்து சர்க்கரையும் போட்டுக்கலாம் நீங்கள். நான் மில்க் மெய்டு போடுறேன். நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவு பார்த்து போட்டுக்க. நீங்கள் இல்லை மில்க் மெய்டு இல்லைன்னா சர்க்கரை கூட போட்டுக்கலாம் நீங்கள். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை டேஸ்ட்டு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சர்க்கரை பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவு தேவையோ பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஐஸ்கிரீம் நான் வந்து மேங்கோ ஐஸ்கிரீம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் கூட போடலாம். நான் மேங்கோ ஐஸ்கிரீம் வந்து ஒரு சின்ன கரண்டியால் ஒரு அளவு போட்டிருக்கேன். நீங்கள் ஐஸ்கிரீம் எவ்வளோ வேணால் போட்டு அரைக்கலாம். போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்கும் உங்களுக்கு நல்லா. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம் பாருங்கள். நல்லா மசியாக அரைச்சிக்குங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இன்னும் பால் ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நீங்கள் இப்போ ஜாரில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா குடிக்கிற பதத்துக்கு வந்திருக்கு பாருங்களேன். அதனால் நான் வந்து அப்படியே அந்த பாலோட தான் அரைச்சிருக்கேன் நான். நீங்கள் உங்களுக்கு இன்னும் திக்காக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சிக்கலாம்.
இப்போ இது மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் எடுத்து வச்சுக்கலாம். நான் ஐஸ்கிரீமை வந்து மேங்கோ கட் பண்ணும்போதே எடுத்து வச்சுட்டேங்க. வந்து ஐஸ்கிரீம் வந்து மெல்ட் ஆகி போச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு ஐஸ்கிரீம். பாருங்க, இது மேலே கொஞ்சம் மேங்கோ பல்ப் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இது மேலே நட்ஸு, இது ஆப்ஷன் தான், நட்ஸு வந்து ஆப்ஷன் தான். கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் பாதாமும் பிஸ்தாவும் இருந்தது, அது பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ போட்டுக்கலாம் நீங்கள். அவ்வளோதான், நம்ம எவ்வளோ தேவையோ நம்ம இஷ்டம் தான், நம்ம எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் கெஸ்ட்டு வந்தாலும் செய்து கொடுக்கலாம், உங்கள் பசங்களுக்கும் செய்து கொடுக்கலாம். நம்ம கடையெல்லாம் போனால் விலை ஜாஸ்தி பாருங்களேன். இதுமாதிரி வீட்டில் செய்து கொடுக்கலாம் நீங்கள். இதோட அளவெல்லாம் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.